இன்னும் நாங்கள் தாக்குதலை தொடங்கவே இல்லை, இன்னும் பலத்துடன் உள்ளோம். ஹமாஸ் தலைவர் லெபனான் ஊடகத்துக்கு பேட்டி. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா, ஹமாஸின் துணைத் தலைவர் சலே அல் அரோரி, இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பின் ஷியாத் அல் நக்ஹாலே ஆகியோர் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் சந்தித்து பேசிய புகைப்படங்கள் வெளியாகின. இந்த நிலையில் இதுகுறித்து லெபனானின் அல் மனார் தொலைக்காட்சிக்கு தொலைபேசியில் பேட்டியளித்த ஹமாஸின் துணைத் தலைவர் சலே அல் அரோரி கூறியுள்ளதாவது: நாங்கள் தாக்குதலை இன்னும் தொடங்கவில்லை. தரை வழியாக எதிரிகள் வரும்போது அவர்கள் இதுவரை பார்த்திராத பாதிப்புகளை சந்திப்பார்கள். காசா மீது தொடர்ந்து இஸ்ரேல் குண்டு வீசினாலும் எங்கள் நிலைகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நாங்கள் பலத்துடன் உள்ளோம். ஹிஸ்புல்லாவின் போராட்டமும் எங்கள் போராட்டமும் வேறு வேறு அல்ல. வெளிநாட்டு கைதிகள் எங்களை நாங்கள் விருந்தினர் போல் நடத்தி வருகிறோம். ஆனால் கைதிகள் பரிமாற்றத்தின் அடிப்படையில் மட்டுமே இஸ்ரேல் ராணுவ வீரர்களை விடுவிப்போம். மேற்கு கரையில் உள்ள மக்கள் தங்களால் இயன்ற வழிகளில் எதிர்ப்பு போராட்டத்தை நடத்த வேண்டும். இவ்வாறு தெரிவித்தார். இதனிடையே காசாவில் நிவாரணப் பொருட்களை அனுமதிக்கச் சொல்லியும் பொதுமக்கள் மீது குண்டு வீசுவதை நிறுத்தச் சொல்லியும் உலகம் முழுவதும் உள்ள பாலஸ்தீனியர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள், சுதந்திர சிந்தனையாளர்கள் வரும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளின் போராட்டத்தில் ஈடுபடுமாறு ஹமாஸ் அழைப்பு விடுத்துள்ளது.